Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்படி இந்த flower hair band செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து B7000 glue வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். க்ளூவும் க்ளூ பேனாவும் எடுத்திருக்கேன். ஐ ஷேப் ஸ்டோனும் திலகம் ஸ்டோனும் யூஸ் பண்ண போகிறேன். ஐ ஷேப்பில் வந்து பிங்க் கலரும் திலகம் ஸ்டோனில் வந்து க்ரீன் கலரும் எடுத்திருக்கேன். ஒயிட் வந்து ரவுண்ட் ஸ்டோன் வந்து நடுவில் வைக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். நான் எப்படி செய்கிறேன்னு பார்த்து செய்யுங்க, உங்களுக்கும் கரெக்டாக நீங்களே வீட்லேயும் இந்த மாதிரி ஹேர் பேண்ட் செஞ்சு போடலாம். அட்டாச்சர், ஹேர் பேண்டு, MDF board எடுத்திருக்கேன். MDF board வந்து பிளாக் கலரில் நான் பெயிண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா அது அப்போ தான் தண்ணி வந்து நம்மளுக்கு நல்லா தாங்கி கொடுக்கும். இப்போ அட்டாச்சருக்கு நடுவில் வந்து ஒரு சென்டரில் கொஞ்சம் இடம் இருக்குல்ல, அதில் வந்து B7000 glue வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் பேண்ட் வந்து அதுக்கு நடுவில் வைக்கிறேன். அப்போ தான் இந்த வந்து ரொம்ப நாள் லைஃப் இருக்கும். கரெக்டாக சென்டர் பார்த்து அந்த சில்வர் கலர் இருக்குங்களா, அதுக்கு ஸ்ட்ரைட்டாக சென்ட்ரு பார்த்து இந்த அட்டாச்சர் வந்து நான் வந்து வச்சுக்கிறேன். ஹேர் பேண்டை இந்த க்ளூ போட்டு அந்த நடுவில் ஹேர் பேண்டை இது பண்ணிட்டு இதுக்கு மேலே வந்து MDF board வந்து ஒட்ட போகிறோம். கரெக்டாக சென்டர் பார்த்து ஒட்டணும். அப்போ தான் ஜடை பின்னி போடும்போது அதுவும் சென்டரில் வந்து நம்மளுக்கு வரும். இதை ஒட்டி நல்லா 1 hour காய விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மேலே டிசைன் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா அந்த பக்கம் இந்த பக்கம் நகர்ந்துக்கிட்டே இருக்கும், நம்மளால் பண்ண முடியாது. இது 1 hour நல்லா காயட்டும். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. அடுத்து B7000 glue எடுத்து மேலே அந்த ரவுண்டு கார்னர் ஃபுல்லாக நம்ம வந்து போடுறேன். ஏதாவது டவுட்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்து இந்த மாதிரி என்ன வீடியோ ஜுவல்லரி மேக்கிங் சம்மந்தமாக போடலான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். க்ளூ வந்து நல்லா அந்த க்ளூ பேனால் வந்து ஒட்டி வச்சுட்டு வெளியே பார்த்து ஃபஸ்ட்டு வந்து அந்த ஐ ஷேப்பு வந்து பெரிய ஸ்டோனு அதை வந்து சுற்றி நான் வந்து வைக்கிறேன். கரெக்டாக டைரெக்ஷன் பார்த்து பூ ஷேப்பில் டைரெக்ஷன் பார்த்து வைங்க. இந்த மாதிரி ஒட்டிட்டு ஒரு 2 செகண்டில் வந்து அது வந்து கரெக்ட் பண்ணி விட்டுறணும். இல்லைன்னா அது வந்து நல்லா பிடிச்சிக்கும், வெள்ளை வெள்ளையாக படும். ரவுண்டு ஃபுல்லாக நான் வந்து வச்சுட்டு அப்புறம் வந்து அதை கரெக்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி இந்த ரவுண்டு ஃபுல்லாக நான் வந்து pink colour, baby pink colour இது அந்த ஐ ஷேப் ஸ்டோன் வந்து ஒட்டுறேன்.
இந்த flower hair band வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி ஒட்டியிருக்கேன்ட்டு. B7000 glue வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது தான் ஒரு வந்து யூஸ் பண்ண தெரியாத மாதிரி இருக்கும். அப்புறம் அப்புறம் வந்து நமக்கு பழகிரும். கையில் பட்ட அந்த க்ளூ வந்து கையில் பட்டாலும் ஒன்றும் செய்யாது. அடுத்து வந்து சென்டரில் திருப்பி க்ளூ வச்சு திலகம் க்ரீன் கலர் ஸ்டோன் இருக்குல்ல, அது வந்து ஸ்டோன்லேயும் படணும், சென்டர்லேயும் இருக்க மாதிரி வச்சு நான் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து வைக்கிறேன். அந்த திலகம் ஷேப்போட அந்த கூர்மையான பகுதி மட்டும்தான் அந்த க்ளூவில் படணும், தலைகீழ வைக்கிறோம். ப்ளீஸ் இந்த B7000 க்ளூவோட அந்த மூடியை வச்சு நம்ம வந்து கரெக்ட் பண்ணலாம். அந்த இடம் வந்து நல்லா ஊசி மாதிரி இருக்கும். இப்போ அடுத்த லேயரும் வந்து க்ரீன் கலர் திலகம் ஸ்டோன் தான் நான் வந்து வைக்க போகிறேன். அதுவும் அதே மாதிரி தான் இந்த திலகம் ஷேப்போட இந்த கூர்மையான பகுதி மட்டும்தான் க்ளூவில் படுற மாதிரி தலைகீழாக கவுத்து வைக்கிறேன். ஸ்டோன் எதுவுமே B7000 glue வந்து படக்கூடாது. பட்டுச்சுன்னா அது வந்து வெள்ளை வெள்ளையாக அசிங்கமாயிடும். இப்போ வந்து கரெக்டாக ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் வந்து வந்துருச்சு. சென்டரில் வந்து நான் இந்த ஒயிட் கலர் ரவுண்ட் ஸ்டோன் இருக்குல்ல, அது வந்து சென்டரில் வைக்கிறேன். இந்த மாதிரி ஹேர் பேண்ட் வந்து உங்களுக்கும் வேணும்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களை வந்து கிளியர் பண்ணி விட்றேன். அடுத்து என்ன வீடியோ போடலான்ட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். Okay, bye.